மாணவர்களுக்கு வணக்கம். ஸோ இந்த ஒரு கொஸ்டின் ஸ்டூடெண்ட் டவுட் கேட்டிருக்காங்க. காம்பவுண்ட் இன்ட்ரெஸ்ட்ல இருந்து இந்த ஒரு கொஸ்டின் நிறையா ஸ்டூடெண்ட் மிஸ்டேக் பண்ணுறாங்க, கொஸ்டினை சரியாக புரிஞ்சுக்கல. ஸோ இதுதான் இங்கே முக்கியமாக நீங்கள் யோசிக்க வேண்டியது. கொஸ்டின் என்ன அப்படிங்கிறத பாருங்கள். 4% ஆண்டு வட்டி வீதத்தில் 1.5 ஆண்டுகளுக்கு ரூபாய் 5000த்திற்கு ஆண்டுக்கு ஒரு முறை கணக்கிடப்படும் கூட்டு வட்டிக்கும் ஆண்டுக்கு 2 முறை கணக்கிடப்படும் கூட்டு வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் என்ன? இந்த மாதிரி கேள்வி கேட்டிருக்காங்க. இங்கே எந்த ஃபார்முலா அப்ளை பண்ணுறாங்க அப்படின்னா 2 ஆண்டுகளுக்கு கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம். இந்த வித்தியாசங்கிற வார்த்தையை மட்டும் கவனிச்சுட்டு ரெண்டு ஆண்டு, ஆண்டுக்கு 2 முறை இந்த மாதிரி கான்செப்டில் அவங்க எடுத்துக்கிட்டு நம்ம என்ன பார்ப்போம், கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்குள்ள வித்தியாசம் P into R by 100 whole square. இந்த ஃபார்முலா அப்ளை பண்ணும் பாருங்க. இதை இங்கே அப்ளை பண்ணிட்டு ஆன்சர் வரலை அப்படின்னு கேட்குறாங்க. அப்போது இங்கே நீங்கள் ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். என்ன அப்படின்னா இங்கே வித்தியாசம் கேட்டிருக்காங்க, ஆனால் தனி வட்டிங்கிற வேர்டே வரவே இல்லையே. கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அப்படின்னு கேட்டால் தான் SI CI minus SI equal to இந்த ஃபார்முலா நம்ம அப்ளை பண்ணியிருப்போம். ஆனால் இங்கே வந்து அந்த தனி வட்டிங்கிற வேர்டே வரவே இல்லையே. அப்புறம் எப்படி நம்ம இந்த ஃபார்முலா அப்ளை பண்ண முடியும்? ஸோ நீங்கள் கரெக்டாக கொஸ்டினை புரிஞ்சுக்கணும். ஓகேவா? ரைட். இப்போ இங்கே நல்லா கவனிங்க, கொஸ்டின் நல்லா புரிஞ்சுக்கணும். என்ன ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் வந்து 4% கொடுத்துட்டாங்க. ஓகே. அடுத்து 1.5 ஆண்டுகள் காலம் கொடுத்துருக்காங்க, என் வேல்யூ. ஓகே. அடுத்து 5000 பிரின்சிபல் வேல்யூ கொடுத்துருக்காங்க. நெக்ஸ்ட்டு தான் நம்ம முழுமையாக கவனிக்கணும். 2 கண்டிஷன். இப்போ கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறது 3 கண்டிஷன் இருக்குது. ஒன்று ஆண்டுக்கு ஒரு முறை, ஓகே, ஆனுவலி அப்படிங்கிறது நம்ம பார்ப்போம். அடுத்தது அரையாண்டுக்கு ஒரு முறை, இதுவும் நம்ம பார்ப்போம்ல. அடுத்து காலாண்டுக்கு ஒரு முறை. இந்த மாதிரி 3 கண்டிஷனில் நம்ம பார்ப்போம். இது போக கலப்பு பின்னத்தில் இருந்தது அப்படின்னா, மிக்சடு ஃப்ராக்ஷனில் இருந்தது அப்படின்னா நம்ம அங்கேயும் கூட்டு வட்டி கண்டுபிடிப்போம். இந்த மாதிரி 4 விதங்களில் நம்ம கூட்டு வட்டி கண்டுபிடிக்கிறோம். அதில் தான் இங்கே என்ன கொடுத்துட்டாங்கன்னா ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிற கண்டிஷனில் கூட்டு வட்டி என்னங்கிறத நம்ம கண்டுபிடிக்கணும். அப்போ காலமும் 1.5 வருஷம் தான், ஆனால் ஆண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிறபோது நம்ம கலப்பு பின்னத்தில் ஏ பி பை சிங்கிற கான்செப்ட் இருக்கும் பாருங்க, அந்த ஷார்ட்கட்டில் நம்ம ஆன்சர் கண்டுபிடிப்போம். அதை ஃபஸ்ட்டு கண்டுபிடிக்கணும். அடுத்தது ஆண்டுக்கு 2 முறை அப்படிங்கிற ஒரு கான்செப்டில் அதுதான் அரையாண்டுக்கு ஒரு முறை. ஆண்டுக்கு 2 முறைன்னா என்ன அர்த்தம்? அரையாண்டுக்கு ஒரு முறை. ஸோ இங்கிலீஷ் கொஸ்டினை கவனிக்கிறவங்க பார்த்துக்கோங்க. ஹாஃப் இயர்லி அப்படின்னு மென்ஷன் பண்ணியிருக்காங்கல்ல, ஓகேவா? அப்போது இந்த அரை ஆண்டுக்கு ஒரு முறை என்ன கூட்டு வட்டி வரும் 1.5 ஆண்டுகளுக்கு, அதை என்னன்னு கண்டுபிடிச்சிக்கணும். இது ரெண்டுக்கான வித்தியாசம்தான் என்ன அப்படிங்கிறதே கேள்வியாக கேட்டிருக்காங்க. அப்போ இங்கே தனி வட்டி இன்வால்வ் ஆகவே இல்லை. அதனால் அந்த ஃபார்முலா பற்றி யோசிக்கவே கூடாது. புரிஞ்சுங்களா? ஃபஸ்ட்டு கொஸ்டினை நல்லா தெளிவாக அவங்க கொடுத்துருக்க டேட்டாவை நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கணும். ஓகே, இப்போ நம்ம சால்வ் பண்ணலாமா?
இப்போ ஃபஸ்ட்டு நம்ம இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டு 4 நோட் பண்ணிக்கலாம். Principal amount 5000. Okay, principal amount 5000, rate of interest 4%, ஒன்றரை ஆண்டுகளுக்கு இதை நம்ம பார்க்கலாம். ஆக்சுவலாக இதில் என்னென்ன பார்க்க போகிறோம், ஆண்டுக்கு ஒரு முறை இதான் நம்ம பார்க்க போகிறோம். அதில் ரொம்ப சிம்பிளானது தான். நம்ம என்ன பண்ணுறோம், ஒரு வருஷத்துக்கு 4% அரை வருஷத்துக்கு 2%, அதாவது 4% அரை வருஷத்துக்கு பார்த்தோம் அப்படின்னா 2% தான். ஓகேவா? இதை நான் ரெண்டு விதங்களில் ஷார்ட்கட் சொல்லியிருக்கேன். இப்போ நம்ம என்ன பண்ண போகிறோம்னா மொத்த தொகையை கண்டுபிடிக்க போகிறோம். அசல் வேல்யூ இப்படியே நோட் பண்ணிவிட்டு மொதல் வருஷம் ஒரு வருஷத்துக்கு 4% தானே, அப்போ 104/100. ரெண்டாவது வருஷத்துக்கு 2% தானே, அப்போ 102/100. இதை சால்வ் பண்ணால் நம்மளுக்கு மொத்த தொகை கிடைக்கும். ஓகே, மொத்த தொகை கிடைக்கும். சிம்ப்ளை பண்ணுங்கள். இந்த 2 0 இந்த 2 0 அடிச்சிடலாம். ஓகேங்களா? அதுக்கு அடுத்தது ஓர் 50 50, ஓர் 50 50, 2 50 100. அதுக்கு அடுத்தது ஓர் 2 2, இங்கே 52 2 104. இப்போ நம்ம என்ன பண்ணணும், 102ஐயும் 52ஐயும் மல்டிபிள் பண்ணணும். ஓகேவா? 102ஐயும் 52ஐயும் மல்டிபிள் பண்ணணும். 2 4, பேலன்ஸ் 1, சாரி பேலன்ஸ் 1 இல்லை. அடுத்தது 0, ஓர் 2 2, அடுத்து 2 10க்கு 0, பேலன்ஸ் 1, அந்த 1 தான் இங்கே நம்ம நோட் பண்ணிடலாம். ஓரஞ்சு 5. அப்போ இதெல்லாத்தையும் ஆட் பண்ணிங்கன்னா 4 0 3 5 எவ்வளோ வருது? 5304ன்னு வருதா? ஸோ 5304 தான் மொத்த அமௌண்ட்டு. இப்போ இதுக்கான கூட்டு வட்டி என்னென்னா, கூட்டு வட்டி தான் நம்ம யோசிக்கணும். கூட்டு வட்டி பார்த்தீங்கன்னா 5304ல் 5000 ரூபா போணுச்சு அப்படின்னா பேலன்ஸ் 304 தான் ஃபஸ்ட்டு கண்டிஷனுக்கான கூட்டு வட்டி. ஃபஸ்ட்டு கண்டிஷன் என்ன பண்ணியிருக்கோம், ஆண்டுக்கு ஒரு முறை கிடைக்கக்கூடிய கூட்டு வட்டியை கண்டுபிடிச்சிருக்கோம். புரிஞ்சுங்களா? இப்போ அடுத்து என்ன பண்ணணும், ஆண்டுக்கு 2 முறை அப்படிங்கிறதுக்கு இதையும் நம்ம கொஸ்டின் எப்படி வேல்யூ நோட் பண்ணுவோம், நல்லா கவனிங்க. அசல் அமௌண்ட் இந்த 5000 நோட் பண்ணிடுவோம். ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட் 4, 1.5 ஆண்டுகள். இப்போது 1.5 ஆண்டுகள் அப்படின்னா அரையாண்டுக்கு ஒரு முறை அப்படிங்கிறம்போது 1.5 ஆண்டில் எத்தனை அரையாண்டு இருக்குது? 3 அரையாண்டு இருக்கா? ஸோ 3 நோட் பண்ணிக்குவோம். அடுத்து முக்கியமாக என்ன நம்ம பண்ணணும், முக்கியமாக இந்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை ஸோ 3 நோட் பண்ணிட்டோம். அடுத்த ரேட் ஆஃப் இன்ட்ரெஸ்ட்டை நம்ம 2ஆல் டிவைட் பண்ணோம். 2ஆல் டிவைட் பண்ணால் 2 அப்படிங்கிறது இருக்கும். ஓகேவா? 2 2% தான் நம்ம கண்டுபிடிக்கணும். இப்போ 3 ஆண்டுகளுக்கு டைரெக்டாகவே கூட்டு வட்டி கண்டுபிடிச்சிடல, 3 3 1, அதான் 3 ஆண்டு இல்லை 3 காலம். இப்போ 2%ங்கிறது தான் நம்ம கண்டுபிடிக்கணும். 5000 2% என்ன? 100. 100 × 3 300. ஓகேவா? அடுத்தது இப்போ இதுலேயே நீங்கள் என்ன பண்ணலாம்னா டிஃப்ரென்ஸ் என்ன வரும் அப்படிங்கிறத இதுக்கு அடுத்தது நீங்கள் யோசிக்கலாம். ஸோ ஒன் பை ஒன்னாக நம்ம பார்க்கலாம். அடுத்து 100ல் 2% 2 தான் வரும், 3 2 6. அடுத்தது 2ல் 2%, 2ங்கிறதே ஃபஸ்ட்டு அதில் வந்து 1% கண்டுபிடிக்கிறதா 2 டிஜிட் முன்னாடி புள்ளி வைக்கணும். அப்போது 0.02 தான் 2%, சாரி 1%. இதை நீங்கள் ரெண்டால் மல்டி பண்ணிங்கன்னா 2%. ரெண்டால் மல்டி பண்ணா வரும்? 0.04ன்னு வரும். இதுதான் 2%. அப்போ இதை நீங்கள் உன்னோட மல்டி பண்ணீங்கன்னா 0.04 அப்படியே தான் வரும். இப்போ இது எல்லாத்தையும் ஆட் பண்ணால் 306.04 அப்படிங்கிற கிடைக்கும். இதுதான் ரெண்டாவது கண்டிஷனில் நம்ம கண்டுபிடிச்ச கூட்டு வட்டி. ரெண்டாவது கண்டிஷன் என்ன? அரையாண்டுக்கு ஆண்டுக்கு 2 முறை கணக்கிடப்படும் கூட்டு வட்டி. இதை தான் நம்ம இங்கே கண்டுபிடிச்சிருக்கோம். ஓகேவா? இப்போ தான் நம்ம இதுக்கு வித்தியாசம் நம்ம பார்க்குறோம். அப்போ பெரிய நம்பர் என்ன? 306.04. இதுதான் பெரிய நம்பர். பெரிய நம்பர் இதானே 306.04. சின்ன நம்பர் என்ன? 304. 304. இப்போ இதை நீங்கள் சால்வ் பண்ணீங்கன்னா, மைனஸ் பண்ணீங்கன்னா, வித்தியாசம் கண்டுபிடிக்கிறா இருந்தால் என்ன வரும்? ஆன்சர் நீங்கள் கண்டுபிடிச்சிருப்பீங்க 2.04ன்னு கிடைக்கும். ஸோ 2.04 தான் இதற்கான ஆன்சர். புரிஞ்சுங்களா? ஸோ அவங்க என்ன ஒர்க்கு கொடுத்துருக்காங்கிறதான் நீங்கள் நல்லா கவனிக்கணும். நம்ம ஷார்ட்கட் கற்றுக்கிட்டோம், ஆனால் அடுத்தது என்ன, எந்த மாதிரி கேள்விகளுக்கு நம்ம எந்த ஷார்ட்கட்டை யூஸ் பண்ணணும் அப்படிங்கிறதையும் நல்லா தெளிவாக கவனிக்கணும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது டைம் எடுத்துக்கலாம், தப்பு இல்லை. கொஸ்டின் நல்லா தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு நீங்கள் ஆன்சர் கண்டுபிடிக்கும் போது தான் உங்களுக்கு அந்த ஷார்ட்கட் மைண்டில் நிற்கும். அந்த கொஸ்டின் என்ன பேட்டர்னில் இருக்குது, எப்படி நம்ம ஆன்சர் கண்டுபிடிக்கணுங்கிறது தெரியும். நீங்கள் இதை பற்றி யோசிக்காமல் விட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் எவ்வளோ தூரம் ஷார்ட்கட் கற்றுக்கிட்டுமே அது வேஸ்ட் ஆயிரும். இப்போ நீங்கள் இந்த இடத்துல என்ன ஆகுது, அந்த வித்தியாசம் கொடுத்ததுனால நம்ம எந்த ஃபார்முலா சம்மந்தமே இல்லாமல் கூட்டு வட்டிக்கும் தனி வட்டிக்கும் உள்ள வித்தியாசம் அந்த ஃபார்முலாவை அப்ளை பண்ணுறதுக்கு இங்கே முயற்சி பண்ணுறோம் பாருங்கள். அப்போ அதுதானே நம்ம பண்ணுற தப்பு. ஸோ இதெல்லாம் நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். கண்டிப்பாக டவுட்டு கேட்ட ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் புரியும்னு நினைக்கிறேன். அதே போல் இந்த வீடியோ பார்க்குற எல்லா ஸ்டூடெண்ட்டுக்கும் புரியும்னு நினைக்கிறேன். நம்ம பேட்ச் ஸ்டூடெண்ட் ஆர்வத்தோட ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். உங்களோட டவுட்ஸ் எல்லாம் அடுத்தடுத்தது நான் உங்களுக்கு கிளியர் பண்ணுறேன். நல்லா ப்ராக்டிஸ் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வீடியோஸ் நீங்கள் பாருங்கள்.